புதுச்சேரியில் மாயமான சிறுமி சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். இதனை கண்டித்து உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மாயமான சிறுமி தற்பொழுது சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். இதனை கண்டித்து உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். புதுச்சேரியில் மாயமான சிறுமி சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி முத்தியால்பேட்டை பகுதியில் பொதுமக்களும் உறவினர்களும் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். புதுச்சேரியில் மாயமான சிறுமி முத்தியால்பேட்டை பகுதியில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இதனை கண்டித்து பொதுமக்களும் உறவினர்களும் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கடந்த 2ஆம் தேதி மாயமான சிறுமி வீட்டின் அருகே உள்ள கால்வாயில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். மாயமான சிறுமியை கடந்த 2 தினங்களாக போலீசார் தேடி வந்த நிலையில் தற்பொழுது சிறுமி சடலமாக கால்வாயில் இருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். உறவினர்களும் பொதுமக்களும் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதுச்சேரியில் மாயமான சிறுமி தற்பொழுது சடலமாக கால்வாயில் இருந்து மீட்கப்பட்டிருக்கிறார். புதுச்சேரியில் மாயமான சிறுமி சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். இதனை கண்டித்து உறவினர்களும் பொதுமக்களும் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இணைகிறார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். ராஜகுமார், விவரங்களை சொல்லுங்க.
புதுச்சேரியில் மாயமான சிறுமி வாய்க்காலில் இறந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து சிறுமியினுடைய உறவினர்கள் தற்போது மணிகுண்டு பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது புதுச்சேரி சோலை நகர் பகுதியை சேர்ந்தவர் நாராயணன், இவரது மனைவி மைதிலி. இவர்களுக்கு 2 மகள்கள் உள்ள நிலையில் இரண்டாம் மகளான ஆர்த்தி, இவருக்கு 9 வயது ஆகிறது. அதே பகுதியில் உள்ள பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வரும் நிலையில் இவர் கடந்த 2ஆம் தேதி மதியம் 3 மணி அளவில் மாயமாகி இருக்கிறார். தொடர்ந்து இது குறித்து அவர் பெற்றோர்கள் மற்றும் உறவினர் அக்கம் பக்கத்தில் தேடியும் குழந்தை கிடைக்காததால் இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த முத்தியால்பேட்டை போலீசார் குழந்தையை தேடும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றனர். இருப்பினும் குழந்தை கிடைக்காதது அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்திருக்கின்றனர். சிசிடிவி கேமரா காட்சியில் குழந்தை சோலை நகர் பகுதியில் தனியாக நடந்து செல்வது பதிவாகியிருந்தது. இருப்பினும் தொடர்ந்து அந்த பகுதியை சுற்றியிருக்கக்கூடிய அனைத்து சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்த போது குழந்தை இந்த பகுதியை விட்டு வெளியே செல்லவில்லை என்பது மட்டும் காவல்துறையினர் உறுதி செய்தனர். இருப்பினும் வேற எந்த விதமான ஒரு தடயங்களும் கிடைக்காத நிலையில் தொடர்ந்து 3 தினங்களாக காவல்துறையினர் குழந்தையை தேடி வந்தனர். குறிப்பாக காவல்துறையினர் தரப்பில் தெரிவித்தது, குழந்தை இந்த பகுதியில் இருந்து எங்கும் செல்லவில்லை, யாரும் இந்த குழந்தையை கடத்தி செல்லவில்லை என்பதை உறுதியாக நம்பிய காவல்துறை தொடர்ந்து அந்த பகுதியில் இருந்த அனைத்து வீடுகளிலும் சோதனை செய்தனர். வீடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களும் சோதனை செய்த நிலையில் குழந்தை தொடர்ந்து இன்று காலை முதல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாய்க்காய், அதே போல அந்த பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய கடற்கரை பகுதியில் குழந்தை தீவிரமாக தேடிய நிலையில் இன்று மதியம் குழந்தை அந்த பகுதியில் அம்பேத்கர் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய வாய்க்காலில் சடலமாக மீட்கப்பட்டது. குழந்தை வெள்ளை துணியால் மூட்டையாக கட்டப்பட்டு அந்த வாய்க்காலில் வீசப்பட்டிருப்பதை கண்ட பொதுமக்கள் மற்றும் போலீசார் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக அந்த குழந்தையை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக இந்திரா காந்தி அரசு மருத்துவமனைக்காக அனுப்பி வைத்திருக்கின்றனர். தொடர்ந்து குழந்தையோட பிரேத பரிசோதனை வந்த பிறகு முழு விவரம் தெரியவரும் என போலீசார் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் சம்பவ இடத்தில் சந்தேகப்படும்படியாக இருந்த 4 பேரை போலீசார் தற்போது காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு முதியவர் உட்பட 4 பேரை தற்போது காவல் நிலையம் அழைத்துச் சென்ற போலீசார் அவர்களிடம் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். கிட்டத்தட்ட 72 மணி நேரத்திற்கு பிறகு குழந்தை தற்போது சடலமாக மீட்கப்பட்டிருக்க சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து இந்த குழந்தையின் சடலத்தை பார்த்த உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் கண்ணீர் விட்டு அழுதனர். இந்த பகுதியில் நேரம் ஆக ஆயிரக்கணக்கான மக்கள் தொடர்ந்து கூடி வந்தனர். தொடர்ந்து குழந்தையினர் உடல் அந்த பகுதியிலிருந்து பிரேத பரிசோதனை அனுப்பி வைத்த நிலையில் பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் காவல் நிலையம் அருகே தற்போது இருந்து முத்தியால்பேட்டை மணிகுண்டு பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறனர். அதாவது குற்றவாளியை உடனடியாக கைது செய்ய வேண்டும், அவர்களை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், அவர்களுக்கு தாங்களே நீதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட விஷயங்களை காவல்துறையினரும் தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இருப்பினும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக காவல்துறையினர் உறவினர்களிடம் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தனர். முத்தியால்பேட்டை தொகுதியினர் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் குமார், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்டோர் தொடர்ந்து சம்பவத்திற்கு வந்து பொதுமக்கள் மற்றும் உறவினர்களும் தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாலும் பொதுமக்கள் அவர்களது பேச்சுக்கு சமாதானமாக தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக சாலை மறியல் போராட்டமாக எம்ஜி மகாத்மா காந்தி சாலை மற்றும் இந்த முத்தியால்பேட்டை மணிகுண்டு சந்திப்பில் தற்போது போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டிருக்கிறது. பள்ளிகள் விடும் நேரம் ஆகியுள்ள நிலையில் தற்போது தொடர்ந்து இந்த பகுதியில் போக்குவரத்து ஸ்தம்பித்திருக்கிறது. சாலை மறியல் நடைபெற்று வரும் இந்த பகுதிக்கு இந்த தேர்தல் பாதுகாப்பிற்காக வந்த துணை ராணுவ படையினரும் இந்த பகுதியில் குவிக்கப்பட்டு தற்போது இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். நேரம் ஆக இந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் இந்த குழந்தையினோட உறவினர்கள் தற்போது கூடியிருக்கின்றனர். உடனடியாக இங்கிருக்க இந்த குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தற்போது தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். காவல்துறையினர், மாவட்ட ஆட்சியர் என அனைத்து தரப்பினரும் தற்பொழுது இவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினால் இவர்கள் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் அதற்கு செவிசாய்க்காமல் தற்போது தொடர்ந்து இந்த சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இது போன்ற ஒரு சூழ்நிலை திரும்ப மற்றொரு குழந்தைகளுக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது என்ற ஒரு நோக்கத்தோடு தற்போது இந்த உறவினர்கள் மற்றும் பெற்றோர்கள் இந்த பகுதியில் தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பான ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. நூற்றுக்கணக்கான போலீசாரும் அதே போல ராணுவ படையினரும் தற்போது குவிக்கப்பட்டுள்ளனர். தற்போது இங்கு கூடியிருக்கிறவர்களிடம் லேசான ஒரு தடியடியும் போலீசார் நடத்தி கலைக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டிருக்கிறார். இருப்பினும் தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் உறவினர்கள் கலையாமல் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் கடந்த 2ஆம் தேதி மாயமான சிறுமி தற்பொழுது கால்வாயில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ராஜகுமார்.
படிக்கிற பிள்ளைகள் அப்படி ஆனா படிக்காத பாண்டிச்சேரி காமராஜர் என்ன சொன்னாரு? ஒவ்வொரு குழந்தையும்.
போலீஸ் நடவடிக்கை எடுத்தது எங்களுக்கு திருப்தியாக தான் சார் இருந்தது. போலீஸ் சொன்ன மாதிரி இந்த ஏரியா விட்டு புள்ள நவுலன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த ஏரியாவில் தான் இருந்துக்குது. தயவு செஞ்சு குற்றவாளியை சீக்கிரம் கண்டுபிடிச்சி எங்கள் கண்ணு முந்தைய தண்டனை கொடுங்க. நாங்கள் போலீஸ்கிட்ட தானே, ஏன்னா நாங்கள் பெற்றுக்கிற குழந்தைக்கு நாங்கள் பதில் நாளைக்கு சொல்லணும். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக பயப்படுது, சாப்பிட கூட கிடையாது. 4 நாளாக ஜுரத்தில் படுத்துன்னு கிடக்குங்க. ஒரு ஒரு பிள்ளைய இந்த தெருவில், ஒரு சின்ன தெருவில் பிள்ளைங்க விளையாடின்னு இருக்கோம். இப்போ தான் தெரியுது நாங்கள் ஏன் பிள்ளைய விளையாட விடலை. ஒரு விளையாட போன குழந்தைக்கு தான் சார் இந்த நிலைமை. அப்புறம் நாங்கள் எங்கே பிள்ளைங்களை விளையாட விட முடியும்?
6 மணிக்குள்ள உங்களுக்கு பணமா உயிரால கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
9 வயசு பொண்ணு இந்த மாதிரி நாசம் பண்ணிக்கிறானுங்களே.
6 மணிக்குள்ள எந்த செய்தி வரல. வராங்க போறாங்க வராங்க போறாங்க, விசாரிக்கிறாங்க, பார்த்தோம் கிடைக்கல, பார்த்தோம் கிடைக்கலன்னாங்க.
எப்பா என் பொண்ணு நாசம் பண்ணிட்டானுங்கப்பா.
இன்னைக்கு அந்த மூட்டை எங்க சார் வந்துட்டு?
இந்த நாசம் பண்ணி உன்னை விடக்கூடாது.
இன்னைக்கு அந்த மூட்டை எங்க இருந்து வந்துட்டு? இதுவே ஒரு விஏ இருந்தா, ஒரு எம்எல்ஏ இருந்தா, அமைச்சர் இருந்தா, அவங்க புள்ளைய இருந்தா 5 நிமிஷத்துல கண்டுபிடிப்பாங்க.
யார் ஒரு 5 புள்ள இருந்தா விடுவீங்களாப்பா?
அப்ப நாங்க இல்லாதவங்க தானே, அப்ப இல்லாதவங்க பொண்ணு தானே இன்னைக்கு 4 நாள் விட்டு வச்சிருந்தாங்க.
என் புள்ள உயிர் போச்சு அப்பா, என் புள்ள உயிர் போச்சு அப்பா.
சொல்லுங்க, என் புள்ள 4 நாள் என்ன புள்ள அவதிப்பட்டு இருக்கும்? நீங்க சொல்லுங்க சார்.
சாக்குல கட்டி வச்சுக்கிறாயப்பா.
எங்க புள்ள செத்துருச்சு, நாங்க விட்டுறோம். ஆனா இருக்கிறது உங்க புள்ள, உங்க புள்ளைக்காக தான் நாங்க பேசுறோம்.
என் புள்ள நாசம் பண்ணி வச்சுக்கிறானு அப்பா.
இந்த இடத்துல ஒரு சின்ன புள்ளைய இந்த பேர் பண்ணிக்கிறானுங்களே, நாங்க என்ன எங்க வவுறு எரியத்த நாங்க விட்டு இருப்போமா?
என் புள்ள நாசம் பண்ணிட்டானு அப்பா. ரெண்டு பொட்டை புள்ளையப்பா.